Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Anbumani Ramadoss அவர்களுடைய மகனா இருக்கிறாரா அல்லது அந்த குடும்பத்துல கிருஷ்ணசாமி அவர்களுடைய மருமகனாகவும் சௌமியா அவர்களுடைய கணவனாகவும் இருக்கிறாரா? இங்கதான் பிரச்சனையே வருதா?
இங்கதான் பிரச்சனை, இங்கதான். அந்த பாமக இல்லாம ராமதாஸ் இல்லாம வட தமிழகத்துல 90 தொகுதியில திமுக கழகத்துக்கு ஃபைட் பண்ண முடியாது. கேக் வாக் திமுக கழகத்துக்கு போட்டியே கொடுக்க முடியாது அதிமுகவால.
ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி.
எங்க வீட்டு பெண்கள் வந்து அரசியல்ல வர்றதை விரும்பலை அப்படிங்கிறத ஐயா சொல்லியிருந்தார்.
ஒருவேளையில சௌமியா அன்புமணி அங்கே எம்பியா இருப்பாங்கன்னு வைங்க, மத்திய அமைச்சர் தானே. இப்போ ராமதாஸ் என்ன பண்ணிட முடியும் பொலிட்டிக்ஸில்? ராமதாஸுக்கு என்ன வழி இருக்கு? இங்க வந்து தானே தீரணும். சரி, எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் வடக்கு என்ன இருக்கு? யாருக்கு யார் வேணும்?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் கலை. நல்லா இருக்கிறம்மா, நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார். சார், இப்போ ராமதாஸ் ஐயா அவர்களுடைய அந்த பேட்டி, அதில் ஒரு முடிவை அறிவிச்சிருக்கிறாரு அவர். அப்பா சொல்கிறத கேட்கணும் அல்லது செயல் தலைவர் அப்படின்னு நான் கொடுத்ததை ஏற்றுக்கொண்டு அன்புமணி போகணும், இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். இப்போ பால் வந்து அன்புமணி பக்கம் போயிருக்கா?
ஆமாம், அன்புமணி பக்கம் தான் போயிருக்கு. நோ காம்ப்ரமைஸ், சமரசங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. சரண்டர் ஆகுங்க. அல்ல, நான் தான் பாமக, தொண்டர்கள்லாம் என் பக்கம்தான், வாக்காளர்கள்லாம் என் பக்கம்தான், அதை நான் நிரூபித்து காட்டுவோங்கிறார். இதுதான் அவரோட கட் அண்ட் ரைட்டான பதில். தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். 26ல் நான் தான் இதை பார்த்துக்குவேன், நான் தான் கூட்டணி பேசுவேன், அது யார் என்ன என்ன கூட்டணி அதெல்லாம் நான் முடிவு பண்ணிக்குவேன். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு கொள்ளாமை நன்றுன்னு வள்ளுவர் வாக்குப்படி கூட நான் நடந்துட்டு போவேன். அதாவது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய அணினா கூட அதில் 35-40 சீட்டுன்னு வாங்கி காட்டுவேன். எதுனாலும் ஏன் திறமை, ஏன் will power, நான் தான் பாமக, எனக்கு தான் ஓட்டு, என்னை நம்பி தான் சீட்டு தவிர ஆள் வருவான், உன்னை நம்பி ஒரு பையன் வரமாட்டான். நான் சிராக் பஸ்வான்னா நீ பசுபதிகுமார் பராஸ், பசுபதிகுமார் பராஸாவது எம்பிக்களை வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் மந்திரியாகிட்டு இருந்தார், உனக்கு அது கூட இல்லை, நிர்வாகிகளை வச்சுக்கிட்டு போக வேண்டியதுதான். என்ன பார்த்தியா மாநாட்டில் உனக்கு ஆளே இல்லை, நீயே யாரும் உன்னை ரெஸ்பான்ஸ் பண்ணாமல், யாரும் உன்னை சீண்டாமல், நீயே வானத்தை பார்த்து இப்படியே ஒத்தையில் நானே பேசிகிட்டு இருந்தா என்னன்னு பரிதாபமாக நின்னேன். அது பிறகு நான் வளர்த்த பிள்ளை குரு பேரை சொல்லி தான் நீ கைத்தட்டே வாங்கினேன். அப்போ உன் நிலைமை இதுதான். இப்படிப்பட்ட ஈர்ப்பு சக்தி இல்லாத உன்னை நம்பி யார் சீட்டு தருவா? 5.5% எடுத்திருக்கலாம். நான் முன்னிறுத்தின அன்புமணி தான் 5.5% எடுத்தார். பாங்கி மூணால் பாராட்டப்பட்டவர், பல மொழி திறமை தெரிஞ்சவரெல்லாம் யார்? ஐயாவுக்கு மகனு தான் அந்த ஓட்டை போட்டாங்க.
ஜான் ஆரோக்கியசாமி அதில் திறமையை காட்டினார். ஜான் ஆரோக்கியசாமி அதில் 5.5% ஓட்டு எடுத்து தான் ஒரு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அதை காட்டினார். எதனால் முடிஞ்சது? ஐயாவுக்கு மகன் தான் முடிஞ்சது. ஸோ ஐயாவுக்கு மகனை எம்பி ஆக்கிட்டீங்க, பெரியண்ண மகனை எம்எல்ஏ ஆக்குங்கன்னு சொல்லும்போது அந்த சமுதாயம் பெரியண்ணனுக்கு தியாகத்தையும் அன்னைக்கு மதிச்சுது. ஸோ ஐயா இல்லாமல் இல்லை, எனக்கு தான் ஓட்டு, நான் தான் தலைவர், நீங்கள் நாளைக்கு 26க்கு மேலே அரசியல் பண்ணணும்னா என்ன நம்பி வந்து சரண்டர் ஆகுங்க. இதுதான் ராமதாஸுக்கு அல்டிமேட்டம்.
அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மகனா இருக்கிறாரா அல்லது அந்த குடும்பத்துல கிருஷ்ணசாமி அவர்களுடைய மருமகனாகவும் சௌமியா அவர்களுடைய கணவனாகவும் இருக்கிறாரா? இங்கதான் பிரச்சனையே வருதா?
இங்கே தான் பிரச்சனை, இங்கே தான் அன்புமணி இன்எஃபெக்டிவ், இண்டிபெண்டா முடிவெடுத்து செயல்படலை, அந்த குடும்பத்தின் பிடியில் இருக்காருன்னு ஐயா நினைக்கிறார். இதுதான் பிரச்சனை.
அது என்ன புதுசா இப்போதான் நடக்குதா? அதனாலதான் அது பிரச்சனைன்னு நம்ம சொல்றதுக்கு.
அதோட முடிவு தான் டம்மி, ஒன்றும் இல்லை, எல்லாமே அன்புமணி ராமதாஸ் தான், நாம தான் ராமதாஸை சீரோவாக்கிடலான்னு சொல்லும்போது செல்ஃப் ஃபர்ஸ்ட்டுங்கிற தேரி அங்கே ஒர்க் அவுட் ஆகுது. கணவனோ மனைவியோ, அப்பாவோ மகனோ, மகளோ தந்தையோ, மகனோ தகப்பனோ, தாயோ மகளோ, எது இருந்தாலும் செல்ஃப் ஃபர்ஸ்ட்டு தான். அப்போ அப்கோர்ஸ் தாய் வந்து தியாகம் பண்ணுவாங்க, மறுக்க வரல. நம்ம தமிழ்நாடு கான்செப்டில், இந்தியன் கான்செப்டில் என்றாலும் யூனிவர்சல் தேரி செல்ஃப் ஃபர்ஸ்ட்டுங்கிறது தான். அப்போ நான் டம்மி, நான் ஒன்றும் இல்லை, நான் ஜீரோ, நான் வீட்டில் பேர குழந்தையோட ஓடிட்டு இருக்கணும், நீங்கள் தான் அரசியல் பண்ணுவீங்கன்னு சொன்னால் அது இல்லை. என்னை வச்சு தான் இன்றைக்கும் ஓட்டு, நான் இல்லைன்னா அந்த கட்சி இல்லை, தொண்டர்கள் என்ன தான் பார்க்குறான். எது எப்படின்னாலும் வன்னியருக்கு நான் தான் அடையாளம். என் அளவுக்கு ஒரு ஜாதிக்கு இந்தியாவிலே பலம் சேர்த்தது யாரும் கிடையாது. தமிழ்நாட்டில் நான் இல்லைன்னா வன்னியர்களுக்கு இந்த இடம் இல்லை. அது உண்மை, 100க்கு 100 உண்மை. நமக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், அது உண்மையை நம்ம ஆணித்தரமாக அடித்து சொல்லக்கூடிய அன்னைக்கும் பிரைட் ஆஃப் வன்னியர்ஸு வைகோட அதிக சீட்டு கொடுங்கன்னு ஜெயலலிதாட்ட என்ன ஆர்கியூ பண்ணமோ அதே இது இன்னைக்கும் இருக்கத்தான் செய்யுது. அன்னைக்கு கட்சியை காப்பாற்றுறதுக்கு ஜெயலலிதாட்ட பண்ண ஆர்கியூமெண்ட் உண்மைதான், பொய்யா சொல்லலை. இன்னைக்கும் அவருக்கு அது இருக்குது. வன்னியருக்கு அடையாளம் இவர் தான். இந்த கட்சியையும் இவரையும் வீழ்த்திட்டா வன்னியருக்கு அரசியலே விழுந்து போகும். இதை திமுக வன்னியரும் உணர்றாங்க, அண்ணா திமுக வன்னியரும் உணர்றாங்க.
இதுல நீங்க இந்த ஜெயலலிதா கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது ஒரு போன வீடியோல சொல்லும் போதே ஒரு கமெண்ட் வந்தது சார், என்ன ஆதாரத்துல சொல்றாங்க, அம்மா சொல்லி கேட்டுருவாங்களா அப்படின்லாம் வந்தது.
அம்மா தோத்து கிடந்தாங்க. நான் சொன்னதை கேட்டு தான் அவங்க அம்மா கேட்டாங்க அன்னைக்கு. எங்கள் பிரதமர் வாஜ்பாய், உங்கள் பிரதமர் யாருங்கிறத உங்கள் அம்மா இது நான் அறிக்கை விட்ட பிறகு, தினத்தந்தியில் அறிக்கை விட்ட பிறகு, வாரப்பத்திரிகையில் பேட்டி கொடுத்த பிறகு நீங்கள் சந்தர்ப்பாத கூட்டணி அமைச்சிருக்கேன்னு சொல்லும்போது கதிரவனுக்கு என்ற பழித்துளி போல் எங்கள் பிரதமர் வாஜ்பாய் பதவி உனதா எனதா, இது திமுக தமாக உங்கள் பிரதமர் என்ற கேள்வி கேட்கும் போது அது கதிரவன் கண்ட பணி போல் மறைந்து போகணும்னு என் பேட்டி வந்த பிறகு தினத்தந்தியில் பாமக துணைத் தலைவர், செய்தி தொடர்பாளர், அரசியல் தலைமை குழு உறுப்பினர் ஐயா நன்றியா, 3 பதவியெல்லாம் யாருக்கும் கொடுத்துருக்க மாட்டீங்க, அந்த நன்றியை உங்களுக்கு காட்டிக்கிடுவோம். அந்த அறிக்கை
நல்லாதான் சார் வச்சிருக்கிறாங்க உங்களை.
உண்மைதான். அந்த அறிக்கை வந்த பிறகு நல்லா தான் வச்சுருந்தார், அதில் மறுக்கவே முடியாது, அது நியாயத்துக்கு புறம்பா சொல்லக்கூடாது. சின்ன ஒரு இதில் தான் கிளாஷ் ஆயிடுச்சு. அது வந்த பிறகு தான் ஜெயலலிதா அம்மையார் வந்து அது தூத்துக்குடி கூட்டத்தில் எங்கள் பிரதமர் வாஜ்பாய், உங்கள் பிரதமர் யாருன்னு கேட்டாங்க. இதை தவிர என்னைக்காவது தன்னை தவிர இன்னொருத்தரை முன்னிறுத்தி ஜெயலலிதா அரசியல் பண்ணியிருக்காங்களா? பண்ணியிருக்க மாட்டாங்க. கலைஞர் பண்ணியிருப்பார், ரஜினிகாந்தை முன்னிறுத்துவார், சோனியாவை முன்னிறுத்துவார், இந்திரா காந்தியை முன்னிறுத்துவார். ஜெயலலிதா அம்மையார் பண்ணவே மாட்டாங்க. தோத்து கடந்ததுனால அந்த இடத்த முன்னிறுத்தினாங்க.
சரி சார், இப்போ இந்த விஷயத்துல பாமக விஷயத்திலே பார்த்தோம் அப்படின்னா, இப்போ அன்புமணியோட அடுத்த மூவை வச்சு தான் பாமகவுடைய நகர்வு இருக்குமா? ஏன்னா இவர் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு, கூட்டணி பேசுறதுன்னா யாருக்கிட்ட பேசுவாங்க அப்படின்னா அது தெரியும் பேசுறவங்களுக்கு அப்படின்ட்டாரு. அப்ப இனிமே அன்புமணியுடைய ரோல் என்னவாக இருக்கும்? இப்போ அடுத்த கட்டமா அவர் வந்து ஏதாவது சட்ட ரீதியா போவாரா?
இங்கே சட்ட ரீதியாக போய் ஒன்றுமே ஆக போகிறதில்ல மேடம். மக்கள் என்கிட்ட இருக்குன்னு காட்டணும், இவர் மக்கள் என்கிட்ட இருக்குன்னு காட்டணும்னு வன்னியர் இளைஞர்கள் என் பக்கம்னு பாத யாத்திரை போகிறாரு. பாத யாத்திரையை வந்து ராமதாஸ் படத்தை தூக்கிட்டு போகிறாரு. அப்போ என்ன கொன்னுட்டு என் படத்தை தூக்கிட்டு போவியான்னு அவர் அடிச்சிடறாரு.
அந்த இடத்துலயும் அடிச்சிடுறாரு அவரு.
அப்போ இது என் சார்ந்ததல்ல, எனக்கு உடன்பாடானதல்ல, என்ன மீறி வரக்கூடியது. நீ போ, என் படத்தை இல்லாமல் போ, என்னை எழுத்துட்டு போ, ராமதாஸ் பண்ற தவறுன்னு சொல்லிட்டு போ, உன் செல்வாக்கு எடுத்துக்க. அப்போ ராமதாஸ் இல்லாமல் உனக்கு செல்வாக்கு இல்லை. அப்போ அதை அவர் தெளிவாக அடிச்சு நிற்கிறாரு.
அப்ப இதோட முடிவு சரண்டர் மட்டும்தான் இருக்குமா?
ராமதாஸோட என்ன பேட்டியோட அர்த்தம் சரண்டர் மட்டும்தான். ராமதாஸுக்கு என்ன கெயின் இன்னைக்கு? என்ன கெயின் யார் கொடுத்துட முடியும்? அப்போ முகுந்தனை ஒரு ஆளாக்கணும். அப்போ பாஜக முகுந்தனை அசாமில் இருந்து ராஜ்யசபாய்க்கு மந்திரியாக கொடுத்துருவாங்களா? அன்புமணி லோக்சபா இருந்தவரே கொடுக்கல. அப்போ அன்புமணி கூட ஒரு இடையில கொடுக்கலாம். கட்சியை பாஜகவில் மெர்ஜ் பண்ணா லாபம் இல்லாமல் யார் என்ன செய்வாங்க? ஸோ ராமதாஸுக்கு என்ன லாபம் இந்த காம்ப்ரமைஸில்? இப்போ அவர் தான் லீடர்னு இருக்கிறதுல அவருக்கு என்ன லாபம், அவருக்கு என்ன பிடிநிலை இப்போ? அப்போ அன்புமணி தான் 26க்கு மேலே அரசியல் பண்ணணும்னாலும் 26ல் தன்னோட கட்சி நிலைச்சு போனாலும் ராமதாஸுக்கிட்ட what is say compromise இல்லை, சரண்டர் ஆகி போகணும்.
இல்ல, அதுதான் அவர் கேட்கிறார். ஐயா சொல்றது என்னன்னா, 2026 தேர்தல் முடிந்த பிறகு நீ கட்சியை எடுத்துக்க, வாரிக்கு போ அப்படிங்கிறாரு.
ஆமாம் ஆமாம்
அப்ப இந்த தேர்தல்ங்கிறது முக்கிய புள்ளியா நினைக்கிறாரு இல்லையா ராமதாஸ் அவர்கள்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப அதுல கூட்டணி அடுத்து எப்படி போகணுங்கிற அவர் மைண்ட் செட்ல இருக்கு. இப்ப பையன்கிட்ட கொடுத்தா அது எங்க போகும்? பாஜக தான் போவாங்க அவங்க. அப்ப போனா நமக்கு கட்சி வளராது அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருக்காரா இவர்? என்ன அப்ப கணக்கு போடுறாரு?
இவருக்கு கணக்கு எனக்கு தெரியும் madam. Ramadoss is true to his caste. மனப்பூர்வமாக அவரை நான் சொல்கிறேன், he is true to his caste. எல்லா வன்னியரும் அதை எடுத்துக்கலாம். உங்கள் ஜாதிக்கு எது நல்லதோ அதை முழுமையாக நினைக்கக்கூடிய உங்கள் ஜாதிக்கு உண்மையானவர் ராமதாஸ். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எல்லா இடமும் ஒரே மாதிரி பேசக்கூடிய ஆள்னா அந்த உறுதியாக சொல்கிறேன், he is true to his caste. அதுக்கு தக்கன தான் அவர் தன்னோட வீகத்தை பண்ணுவார்.
என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
அது எனக்கு தெரியுது. அது வெளிப்படையாக நம்ம இப்போ எல்லாமே போட்டு உடைக்க முடியாது. அவர் வந்து டஃப்பாக பார்கெயின் பண்ணுவார். அவருக்கு அன்னைக்கு பலம் என்னன்னா, அவர் அவரே நினைக்கிறாரு. ஈவன் அதர்வைஸ் ஒன்றுபட்ட பாமகன்னு வைங்க, அன்புமணியும் உள்ளிட்ட பாமகன்னு வைங்க, ராமதாஸ் தான் அதுக்கு அதிபதி, அவர் தான் முகம். அந்த பாமக இல்லாம ராமதாஸ் இல்லாம வட தமிழகத்தில் 90 தொகுதியில் திமுக கழகத்துக்கு ஃபைட் பண்ண முடியாது. கேக் வாக் திமுக கழகத்துக்கு போட்டியே கொடுக்க முடியாது அதிமுகவால். இதுதான் முக்கியம். பிரேமலதா அம்மையார் விஷயத்தில் எடப்பாடி டென்ஷன் ஆகுதுக்கும் இதுதான் முக்கியம். விக்கிரவாண்டியில் எடப்பாடி களத்துக்குள்ளே போகாமல் ஒதுங்குனதுக்கும் இதுதான் காரணம். அப்போ ராமதாஸ் இல்லாமல் 90 தொகுதியில் ஃபைட் பண்ண முடியாது. அப்போ யாருக்கு யார் வேணும்? எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு ராமதாஸ் வேணுமா? ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமிக்கும் பாஜகவுக்கும் வேணுமா? இது ஊடகத்தில் பேசுறவங்க வன்னியர் சமூகத்துக்கு பலத்தையோ ராமதாஸுக்கு பலத்தையோ அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு பேசுவாங்க. ராமதாஸுக்கு வேற என்ன வழி இருக்கு? இங்க சேர்ந்து தானே தீரணும். ராமதாஸுக்கு என்ன வழி இருக்கு? இங்க வந்து தானே தீரணும். சரி, எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் வடக்கு என்ன இருக்கு? எங்க டூ சைட்ஸ் ஆஃப் the காயினை பாருங்க. அப்போ ராமதாஸ் அதில் வில் போராட நிற்பாரு. எனக்கு என்ன வந்து நீங்க தானே என்னை வச்சு அதிக சீட்டு ஜெயிக்க போறீங்க, 36 சீட்டு ஜெயிக்க போறீங்க, நான் 4-5 சீட்டு தானே ஜெயித்தேன். அப்ப நீங்க என்கிட்ட வாங்க, நான் ஏன் உங்ககிட்ட வரணும்?
ஆனால் நீங்கள் தானே ஏற்கனவே சொன்னீங்க, எடப்பாடியார் பக்கம் வந்து வன்னியர்கள் அதிகமாக போயிட்டாங்க 10.5 விழுக்காடு கொடுத்ததுனால அப்படின்னு.
உண்மை உண்மை உண்மை.
அப்படி பார்க்கும்போது பாமக இல்லாம கூட இவங்களால முடியுமா?
பாமக இல்லாம கூட எடப்பாடி ஃபைட் பண்ணுவார், தோத்து போவார். எல்லா இடமும் 24ல தோத்து போன மாதிரி அருமையா தோப்பாரு, செல்லம் போல தோப்பாரு. தோத்துட்டு போட்டு விக்கிரவாண்டி
அப்ப பாமக உள்ள வந்தா ஜெயிச்சிருவாங்க.
பாமக உள்ள வந்து எடப்பாடி 36 ஜெயித்திருக்காரா? பாமக தானே 5 ஜெயித்து மோசம் போயிருக்காங்க. அவருக்கு 36 லாபம் வந்துங்கிறது நான் சொல்லலை. இன்னைக்கு பாஜக ஆதரவாளர் கூடிய அன்புமணி கொடுத்த ஸ்டேட்மெண்ட், அந்த ஸ்டேட்மெண்ட் தானே இன்னைக்கு பேசுது. அப்போ உங்களுக்கு தேவை பாமக நீங்க ஃபைட்டே பண்ண முடியாத, கேக் வாக் தானே, ஸ்டாலினுக்கு போட்டியே இல்லையே. அப்போ ராமதாஸ் தேவை.
சரி, இதுக்கு இடையில அன்புமணி என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவர் பாஜக அப்படிங்கிறதுக்கு போறேங்கிறதுனால தானே எங்க பிரச்சனை வருது. அதுதானே இப்ப மெயினா இருக்கு உங்களுக்கு. பாஜக போறதுக்கு பிடிக்கலங்கிறாரு ஐயா. அப்ப இது அன்புமணி இந்த இடத்துல என்ன மாதிரி அவர் யோசிக்கிறாரு?
பாஜகவுக்கோ மோடிக்கோ அவருக்கு எதிரானவர் அல்ல. ஆனால் வட தமிழகத்தில் பாஜக என்ன, பாஜக எதிர்ப்பு ஹெவியா இருக்க. ஆம்பூர் வாணியம்பாடி லெதர் ஃபேக்டரி ஓனர்ஸ்னாலும் சரி, அவங்க இந்து ஓட்டர்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமே. தலித் கிறிஸ்தவ சகோதரர்களாலும் சரி, அவங்க இந்து தலித் சகோதரர்கள் ஓட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமே. அவங்களும் எண்ணிக்கை இருக்காங்க, தலித் வன்னியர் கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க. இவ்வளவுக்குள்ள இருக்கக்கூடியவங்க பப்ளிக் ஒப்பீனியனை திருப்ப முடியும். பாஜகனாலே இங்கே ஊடகத்தில் 90% கருத்துருவாக்கிகள் பாஜகவுக்கு எதிராக இருக்காங்க. அப்போ அந்த கட்டத்துக்குள்ள வட தமிழகத்திலையும் அவங்களுக்கு குறிப்பிடத்தக்க செல்வாக்கு இல்லை. அப்போ அது வந்து அவரை பொறுத்தவரை சட்டமன்ற தேர்தலில் மைனஸ் தானே. பாராளுமன்ற தேர்தலில் கூட அவருக்கு கார்காத்த வேளாளர் போட்டாங்க, 24 மலை தெலுங்கு செட்டியார் போட்டாங்க, தேவாங்கர் செட்டியார் போட்டாங்க. நான் செக்மெண்ட் வைஸ் பூத் வைஸ் என்னால் அது நிரூபிக்க முடியும். சட்டமன்ற தேர்தலில் அது வரும்னு என்ன கேரண்டி இருக்குது? அது மோடி பிரதமர் ஆகணும்னு போட்டு அப்போ சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு என்ன ரெலவன்ஸ் இருக்குன்னு அவர் நினைக்கிறாரு. எதிர்ப்பு மலை போல குவிஞ்சிருக்குன்னு நினைக்கிறாரு. ஏற்கனவே திருமாவளவன் மூலமாக ஸ்டாலின் வந்து ஷெட்யூல் காஸ்ட்டை கன்சால்டேட் பண்ணுவார். உடையார், ரெட்டியார், நாயுடு, பிள்ளை இவங்க மத்தியில் ஒரு விழிப்புணர்ச்சி 2009 நாங்கள் உருவாக்குனது இன்னைக்கு இருந்துட்டு இருக்குது. அப்போ அவர் ப்ரோ வன்னியர் வேற ஸ்டாலின் பண்ணுவார். பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன், லட்சுமணன், துரைமுருகன், செல்வ கணபதி, ஜெகத் ரட்சகன், குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம், ஆண்டிமடம் சிவசங்கர், சிவசுப்பிரமணியன் சன்னு நினைக்கிறேன். இப்படி இன்னும் லோக்கல் அன்னியூர் சிவா தான் போட்டார். உடையார போடுவாங்கன்னாங்க. ப்ரோ வன்னியர் பண்ணி அன்னியூர் சிவா தான் போட்டார் விக்கிரவாண்டியில். ப்ரோ வன்னியர் வேற பண்ணுவார். அப்போ பக்கா 2009 2019 ஸ்ட்ராட்டஜி இவர் பாமக இவர் எடப்பாடி கூட அதிமுகவோட போனால் எடுத்து வச்சிருக்கிறாரா ஸ்டாலின். ப்ளஸ் 2021 இருந்த ஓபிஎஸ் கூட இல்லை, அவர் மேலே பற்றுதல் கொண்ட பறையர், செங்குந்தர், விஸ்வகர்மா, உடையார் போன்ற சமூகங்கள் வந்து அவர் ஜெயலலிதா வாரிசு நினைக்கக்கூடியவங்க அந்த ஓட்டும் விடுமாங்கிறது கேரண்டி இல்லை. ஸோ என்ன வெற்றி வாய்ப்பு இருக்குது எடப்பாடி இவருக்கு, டாக்டர் ராமதாஸுக்கு? டாப் ஆஃப் the all விக்கிரவாண்டியில் 23% நான் வன்னியர் ஓட்டு பெரும்பாலும் உதயசூரியனுக்கெல்லாம் போச்சு. அப்போ ஒரு களத்தில் இருக்கிறாரு. இங்கே 4 பேருக்கு ஸ்டாலின் எதிர்ப்பு, பழைய கருணாநிதி எதிர்ப்பில் ஸ்டாலின் எதிர்ப்புன்னு பேசுகிறவங்களுக்கு இச்சஸுக்காக ராமதாஸ் பொலிட்டிக்ஸ் பண்ண முடியும். அவருக்கு என்ன லாபம் என்னங்கிறதானே பண்ண முடியும். இன்னைக்கு இந்திய அளவில் பல காம்ப்ரமைஸ்களை பண்ணி மோடியை பிரைம் மினிஸ்டராக ப்ரொமோட் பண்ண ஆடிட்டர் குருமூர்த்தி பையும் அவருக்கு லாபம் இல்லைன்னு எந்த காம்ப்ரமைஸும் ஆகலையே. ட்ராலெல்லாம் நிற்கு.
ஆமா, அவர் எதுக்கு சார் உள்ள போனாரு? 34 பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் நடந்து.
பெரிய பெரிய பஞ்சாயத்தெல்லாம் பண்ணவர் தான். பட் ராமதாஸ் கூட போகும்போது நானே சொன்னேன், எனக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி மேலே பல காரணங்களுக்கு மிகப்பெரிய அளப்பெரிய மரியாதை சத்திரன் குருமூர்த்தி உண்டு, விமர்சனங்களும் உண்டு. அதை நான் மறுக்க வரல. சசிகலா மேட்டரில் அவர் சாக்கடை நீர்னாலும் சசிகலா சேர்க்கணும் போது இல்லை மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸில் சசிகலா வர முடியாதுன்னு வெளிப்படையாக நாம் சொன்னது தான். பட் அவருடைய வரலாறு பெருசு, எமர்ஜென்சி ஏற்ற பல இது. பட் இந்த இடத்துக்குள்ளே அவர் போகும்போது அவர் மீது மதிப்பு மரியாதை கொண்ட நானே சொன்னேன், 10 குருமூர்த்தி போனாலும் தனக்கு லாபம் இல்லாத ஒன்றா ராமதாஸ் செய்ய மாட்டாருங்கிறத ராமதாஸ் தெரிஞ்சனால நான் தெளிப்படையாக சொன்னேன். இப்போ என்ன லாபத்தை கொடுத்துட முடியும் இந்த காம்ப்ரமைஸில்? அவருக்கு செல்ஃப் ஃபர்ஸ்ட்னு அவருக்கு இமேஜ் தான் லாபமாக நிற்குது. மருமகா வந்து மகனை ஆப்ரேட் பண்ணுறாங்க, சரண்டர் ஆகணும்னு நிற்கிறாரு. அப்போ இந்த இடத்துக்குள்ளே நிற்கிறது வரை யார் என்ன காம்ப்ரமைஸ் பண்ணிட முடியும் அவரை?
இப்ப மாமனார் மருமக சண்டையாது.
ஆல்மோஸ்ட் அதுதான்,
இப்ப இவர் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் போனது பாஜகவோட பிரதிநிதியா போனாரா இல்ல ராமதாஸ் அவர்களுடைய நீண்ட கால நண்பருங்கிற முறையில போனாரா?
எல்லாமே 2 in 1 தான், ஒன்றும் இல்லை.
அப்ப பாஜகவா போச்சுன்னா பிளே என்ன?
அன்புமணியும் ராமதாஸும் ஒற்றுமையாக நின்று பாமக ஒன்றா இருந்தால் 29ல் மோடிக்கு சீட் கன்வெர்ட் பண்ணதுக்கு கூடுதல் பலமாக இருக்கும். அவ்வளோதான். இது நாங்களும் விரும்புகிறோம். எனக்குள்ள ஒரு இந்து நாடார் ஒருத்தன் எனக்கு இப்போ கூட இது போட்டிருக்கிறான், ஆன்டி வன்னியர் ஆன்டி பிஜேபி ஆட்கள் தவிர எல்லாருமே மகிழ்ச்சி அடைகிறாங்க, நமக்கு 29ல் மோடிக்கு சீட்டு வர்றதுல சிக்கலாயிருமோ சார்னு அவன் வருத்தத்தை சொல்கிறான். அதே வருத்தம் ஆடிட்டர் குருமூர்த்திக்கும் இருக்கும்.
இல்லை, அப்போ வந்து 2024ல் பாமக இருந்தது இல்லை சார்?
ஆமாம்,
என்ன சீட்டு கன்வெர்ட் பண்ணி கொடுத்தாங்க மோடிக்கு இங்கே தமிழ்நாட்டில்?
யாரு ஒரு சீட்டு கன்வெர்ட் பண்ணுவாருன்னு மோடி நினைச்சாரு. அதான் சொன்னேன், 60 வெள்ளாள கவுண்டர்கள் வந்து வன்னியர் எம்ஓஎஸ் ஆகி இதாகக்கூடாதுன்னு அந்த இடத்துக்குள்ள திமுக போட்டுட்டாங்களே, எடுத்து பாருங்க நீங்கள், 60 தான் காலி பண்ணியிருக்கு.
அது அதே மாதிரி திரும்பவும் காலி பண்ண மாட்டாங்க திமுகன்னு என்ன உங்களுக்கு நிச்சயம்?
அதனால தான் நான் ராமதாஸ் வந்து வெற்றி உறுதி இல்லாத போது நான் இல்லைன்னா போட்டியே கொடுக்க முடியாது, போட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு அள்ளி கொடுங்கன்னு கேட்குறாரு.
சரி, இதில் இன்னொரு வார்த்தையும் விட்டார், எங்கள் வீட்டு பெண்கள் வந்து அரசியலில் வர்றதை விரும்பலை அப்படிங்கிறத ஐயா சொல்லியிருந்தார். அப்போ தர்மபுரியில் சௌமியா அவர்கள் போட்டி இடுறது அப்படிங்கிறத இடத்துல பிரச்சனை இன்னும் கொஞ்சம் பெருசாக வீரியமாக வெடித்து இவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா சார்?
ஒருவேளையில் சௌமியா அன்புமணி அங்கே எம்பியா இருப்பாங்கன்னு வைங்க, மத்திய அமைச்சர் தானே. இப்போ ராமதாஸ் என்ன பண்ணிட முடியும் பொலிட்டிக்ஸில்? அவங்க எம்பி ஆகாதனால தான் இந்த பொலிட்டிக்ஸுக்குள்ளே ராமதாஸ் கரங்கள் வந்து வலுப்பெற்று இருக்குது. ஸோ அவர் வந்து அவங்க வந்தால், அதுவும் பொலிட்டிக்கல் குடும்பத்தில் உள்ளவங்க வந்தால் தன்னை மதிக்க மாட்டாங்க, டாக்டிக்கலாக பிஹேவ் பண்ணுவாங்க. உள்ளொன்று வைத்து புறமொன்றுன்னு சொல்கிறது அவர் யாரை சொல்கிறான்னு தெரியல. நான் எனக்கு வசதியாக எடப்பாடி பழனிசாமியை தான் சொல்கிறாருன்னு நான்
உங்களுக்கு அதான் ஸ்ட்ராட்டஜி, உடனே நீங்கள் தனியாக அதையே கொண்டு போயிடுவீங்க.
எடுத்துக்கிறேன், யாரை சொல்கிறான்னு தெரியல.
இல்லை, இதுல நிர்வாகிகள் நிறைய மாற்றம் இருக்குல்ல, யாரை நம்புறது யாரை நம்ப வேண்டாம் அப்படிங்கிற ஒரு குழப்பமும் இருக்குதா? நிர்வாகிகளை நம்புறதுல இவங்களுக்கு அன்புமணிக்கும் சரி ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் ஒரு குழப்பம் இருக்கலாம். அதே மாதிரி நிர்வாகிகளுக்கும் எந்த பக்கம் போறதுங்கிறது ஒரு குழப்பத்திலே இருக்குதா?
லாங் ஸ்டாண்டிங் பொலிட்டிஷியன் நினைக்கிறவங்க அன்புமணிக்கு தான் நீடித்த எதிர்காலம் இருக்கும், அவர் தான் நாளைக்கு முடிவு பண்ண முடியும்னு அன்புமணிக்கிட்ட போகிறாங்க. இன்னொரு அம்சமாக அன்புமணிக்கிட்ட போகிறவங்க என்ன போகிறாங்கன்னா, ஐயா மகன்கிட்ட கொடுத்துருவாரு, அப்போ மகன் தானே முடிவு பண்ணுவார், அதனால அன்புமணிக்கிட்ட போகிறாங்க. இது வந்து சசிகலாவை வீட்டை விட்டு போன்னு சொன்ன முறை தான் நடராஜனுக்கு ஷாக் ஆச்சு. சாரார் நடந்தாலும் வீட்டுக்குள்ளே சசிகலா இருக்கிறத வரை ஹோல்டு இருக்கும்னு நினைச்ச நடராஜனுக்கு கோ அவுட்டுன்னு சொல்லும் போது தான் ஷாக் ஆச்சு. அந்த மாதிரிப்பட்ட ஒரு கோ அவுட்டு பொசிஷனில் இது இன்னைக்கு இருக்குது.
சரி, இதோட இது எப்படி இருக்கும் சார்? இதோட முடிவு எப்படி இருக்கும்? நிர்வாகிகள் எல்லாம் அன்புமணி பக்கம் இருக்கிறாங்க, ஏதோ ஒரு நம்பிக்கையில இருக்கிறாங்க. இவர் வெறும் பிரஸ் மீட் மட்டும் ஐயா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அடுத்தது பொதுக்குழுன்னு கூடணும், நிர்வாகம்னு தேர்தல் ஆணையத்துல பதிவு பண்ணணும், இந்த மாதிரி அடுத்தடுத்த கட்டங்கள் இருக்குல்ல.
என்ன கட்டமும் இருக்கட்டு, ஐயாவை ஒதுக்கி வச்சுக்கிட்டு வன்னியரின் அடையாளமாட்டு வன்னியருக்கு மிக அளப்பரிய தியாகங்கள் பண்ண ஐயாவை ஒதுக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் அரசியலை பண்ணீங்கன்னா உங்களை யார் மதிப்பா? அப்போ நீங்கள் தனிச்சு அன்புமணி சிஎம்னு சொல்லி தான் ஓட்டை நிரூபிக்கணும். ஐயா படம் இல்லாமல் அதை எப்படி நிரூபிப்பீங்க?
எப்படி சுற்றி சுற்றி போனாலும் டாக்டர் ராமதாஸ் இல்லாமல் நீங்கள் ஒன்றும் இல்லையா, அவர் தானே நம்பர், நீங்கள்லாம் ஜீரோ தானே.
சப்போஸ் நாளைக்கே இணைந்தால் கூட பேசுனதெல்லாம் திரும்ப வந்துருமா? இதே லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லைன்னு இவர் ஸ்டேட்மெண்ட்டை ராமதாஸ் அவர்கள் கொடுக்குறாங்க அன்புமணியை பற்றி, நாளைக்கே சேர்ந்தா கூட அது நிற்காதா? சௌமியா அவர்களை பற்றி இவ்வளோ பேசியாச்சு, அப்போ அந்த கட்சியோடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? மக்களுடைய நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கணும்ல.
கண்டிப்பாக இந்த சம்பவங்களுக்கு ஒரு டேமேஜ் இருக்கும். அது 10க்கு 2வது டேமேஜ் ஆகும், அதை நான் மறுக்க வரல. சேர்ந்தா 8 நிற்கும், 10க்கு 1 2வது டேமேஜ் ஆகும், டேமேஜ் ஆகத்தான் செய்யும். அந்த அளவுக்கு கடுமையான போட்டிங்கிற லெவலில் இது ஆகிப்போச்சுங்கிறதான் 100க்கு 100 உண்மை. பட் வன்னியர் அரசியல், வன்னியருக்கு ஒரு ஒளி, இதெல்லாம் டாக்டர் ராமதாஸ் வரலாறு. அந்த வரலாற்றின் நீட்சியாட்டும் தொடர்ச்சியாட்டும் 2026லயும் வன்னியர்கள் வாக்குங்கிறது ராமதாஸை மையமாக வச்சு தான் இருக்கும்.
சரி, பார்ப்போம் சார், பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தல் நெருங்க நெருங்க ராஜதந்திர ரீதியான நகர்வுகளும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
நன்றி.
ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.